விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் உள்ள கோவிலில் காவலர்கள் 2 பேர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக தென்மண்டல டிஐஜி மற்றும் எஸ்பி ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் கார்த்திக். கார்த்திக், வணக்கம். இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன? தற்போது வரைக்கும் விசாரணையில என்னென்ன தகவல்கள் கிடைச்சிருக்கு? இந்த ஆய்வு பணி அங்க சூழல் எப்படி அமைஞ்சிருக்கு இப்போ?
வணக்கம். ராஜபாளையம் அருகே தேவதானம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி அடிவாரத்தில் சேத்தூர் ஜமீனுக்கு பாத்தியப்பட்ட நச்சரை தவிர்த்துக்குரிய சுவாமி கோவில் உள்ளது. இந்த கோவில் தென்பாண்டி நாட்டு பஞ்சபூத தலங்களில் ஆகாய தலமாக விளங்குகிறது. இந்து சமய அறநிலைத்துறை நிர்வாகத்துக்கு உட்பட்ட இந்த கோயில் இரவு காவலாளி இருவர், பகல் காவலாளி ஒருவர் என 3 பேர் பணியில இருக்காங்க. நேற்று இரவு இரவு காவலர் பேச்சிமுத்து சங்கர பாண்டியன் பணியில இருந்திருக்காங்க. காலையில பகல் காவலாளி கோயிலுக்கு வந்தனர். அப்போது கோயில் கொடிமரம் அருகே இரு காவலாளிகளும் கொலை செய்யப்பட்டு கிடந்தனர். இது குறித்து காவலாளி போலீசாருக்கு தகவல் அளித்தார். சேத்தூர் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து காவலாளி உடலை மீட்டு ராஜபாளையம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. கோவில்ல இருந்த சிசிடிவி கேமரா அனைத்துமே உடைக்கப்பட்டிருக்கு. கேமரா பதிவில் உள்ள டிவிஆர் பாக்ஸ் கொள்ளையடிக்கப்பட்டு சென்றிருக்காங்க. கோவில் இருந்த உண்டியல் உடைக்கப்பட்டு காணிக்கை பணமும் திருடு போயிருக்கிறது. பழமை வாய்ந்த சிலைகள், நகைகள் எதுவும் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறதா என்பது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரித்து வராங்க. மாவட்ட கண்காணிப்பாளர் கண்ணன் சம்பவ இடத்துல பார்வையிட்டு ஆய்வு செய்து வருகிறாரு. மதுரை தென்மண்டல டிஐஜி சம்பவ இடத்துக்கு விரைந்து பார்வையிட்டு வராங்க. தொடர்ந்து இப்பகுதியில பெரும் பதட்டமான சூழ்நிலை இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல மக்கள் நடமாட்டம் இல்லாத அந்த கோயில 2 காவலாளிகள் வெட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறது. சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. சம்பவ இடத்துல மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் தென்மண்டல டிஐஜி சம்பவ இடத்துல பார்வையிட்டு வராங்க.
நன்றி கார்த்திக், உங்கள் விரிவான தகவல்களுக்கு. ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.